இந்த நம்பர் வந்து ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கு. ஹலோ.
ஹலோ.
இந்த நம்பர்ல வந்து ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கு, யாரு?
நான் யாருன்னு தெரியலையா?
ஹலோ, ஃபோனில் கேட்க தான் செய்யும், அது எப்படி தெரியும்?
நான் தான் உங்க லவ்வரு.
லவ்வரா?
ஆ.
யாரு, முத்துவா?
இல்ல.
இல்லையா? ஆ, மீனாட்சியா?
இல்லைங்க.
இல்லையா? ஆ, அப்போ ஜெயா தானே?
இல்லவே இல்ல.
இல்லையா? நம்ம நம்பர் யாருக்கு தெரிஞ்சிருக்கும்? ஆ, இந்த எக்மோரில் பழகுனமே தீபா தானே?
இல்ல இல்ல இல்ல.
உம், ஆ, இந்த அரக்கோணம் ஷூட்டிங்கில் மீட் பண்ணோமே சுவாதி தானே?
இல்ல.
இல்லையா? ஆ, கண்டுபிடிச்சிட்டேன். திருப்பூருக்கு போனீங்களே சுமதி தானே?
சி, இல்ல.
இல்லையா? ம், இந்த நம்ம என் கூட சேர்ந்து நடிச்சீங்களே கரிமாவா?
இல்லவே இல்ல.
அதுவும் இல்லையா? நம்ம லிஸ்ட் அவ்வளோதானே? ஆ, கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சிட்டேன். யாரு, சாமுவா?
அடச்சி, வாய முட்றா பிளே பாய் மகனே.
யாரு, என் பொண்டாட்டியா?
ஆமாடா, வரேன்டா, விளக்குமாறு எடுத்துக்கிட்டு உன்னை பின்ன வரேன்.